நண்பர்கள் வணக்கம். இன்னும் இருப்பில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு தார்பார்க்கர் கிராஸ் இளம் கன்று மாட்டோட விற்பனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா தார்பார்க்கர் ப்ளஸ் நாட்டு கிராஸ் மாடுங்க. மாட்டோட பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்புங்க. ஈத்து இரண்டாவது ஈத்து மாடு. கன்று போட்டு சரியாக ஒரு மூன்று நாட்கள் ஆகுதுங்க. மூன்று நாட்களான அழகிய செம்பூத்து காரி காளை கன்று ஈன்றிருக்குதுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த கன்று தாங்க. கன்று மாடு இரண்டுமே சுழி சுத்தம். மாட்டுலேயும் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. ஒரு ஏ டூ மில்க் வேணும், அதாவது ஒரு நாட்டு மாட்டு பாலுக்கு ஈக்குவலான ஒரு பால் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த கன்று மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. நல்ல முகலட்சணத்தில் ஒரு கொம்பு டைப் மாடுங்க. ஒரு நாட்டு மாடுனே கூட வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாங்க. ஏன்னா தார்பார்க்கர் மாடே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏ டூ மில்க் தாங்க. இரண்டாம் ஈத்து மாடுலாம் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு அஞ்சாறு ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. நாட்டு மாடு சொல்லவே தேவையில்ல, எல்லா கிழமையுமே தாராளமாக தாங்கக்கூடிய மாடு தாங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா தலையீத்தில் ஒரு நாளைக்கு ஆறு அஞ்சு பதினோரு லிட்டர் வரைக்கும் கறவை கறந்துருக்கு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்கிற என்ன கறவைத்திறன் சொல்கிறாங்களோ அதை தாங்க நாம் வீடியோவில் சொல்கிறோம். இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு அடைச்ச மடி மாடு. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தலையீத்தில் கேரண்டியாக கறந்த மாடு தான். இந்த ஈத்தியும் கேரண்டியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டர் வரைக்குமே கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மடி நல்லா தோல் ஊசலாக இருக்குது. அடைச்ச மடியில் வந்து பார்த்தீங்கன்னா கறவை கேரண்டியாக கறந்த மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. குணத்துலலாம் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தண்ணி தேவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. இந்த கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் ஐம்பத்தி ஐந்தாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. ஒரு தார்பார்க்கர் ப்ளஸ் நாட்டு கிராஸ் மாடாக வேணும், ஒரு ஏ டூ மில்கில் வேணும், அதிகபட்ச கறவையாக வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. ஏன்னா கன்று போட்டு மூன்று நாட்கள் தாங்க ஆகுது. எப்படி வந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா கறவையை நம்ம நேரில் போய் கறந்து பார்க்கணும் அப்படின்ற பட்சத்தில் ஒரு பத்து நாட்களாவது வந்து பார்த்தீங்கன்னா டைம் எடுக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம போடக்கூடிய வீடியோக்களில் மாட்டை நேரில் போய் பார்க்காம தயவு செஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா மாடே வாங்காதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். கண்டிப்பாக ஒரு டைம் ஆச்சும் அது கறவை மாடு கன்று மாடாக இருக்குன்ற பட்சத்தில் நேரில் போய் ஒரு டைம் ஆச்சும் வந்து பார்த்தீங்கன்னா கறந்து பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நீங்கள் வாங்கிட்டு வாங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் அம்மாபேட் என்ற வில்லேஜில் தாங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்று மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. தேவைன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் விளம்பரம் செய்து இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும் பாலாகட்டும் விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர் தாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.